வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அதிரடி திருப்பங்கனங்க பார்த்தோம்னா நம்ம மாறனின் தியாகத்தை வந்து உணர்ந்து ராமச்சந்திரன் மனம் வருந்தாங்க. நம்ம ராகவனை வந்து விஜி வந்து அதிகாரிகளை வர வச்சு இவன் தான் அந்த கொலையை பண்ணுனது அப்படின்னு அவனே ஒத்துக்கிட்டான், இதுக்கு ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு வந்து கைது பண்ண வைக்கிறாங்க நம்ம ராகவனை. ஆனா நம்ம வீரா வந்து கண்டுபிடிக்கிறாங்க, ஏற்கனவே ஒரு பென் டிரைவர்ல எவிடன்ஸ் இருந்துல, ஏன் இந்த விஜி வந்து பாண்டியன் எங்க அண்ணனை வந்து கொலை பண்ணியிருக்க வந்து காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டது அவளா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்க ஆரம்பிச்சு நம்ம கண்டுபிடிச்சிறாங்க. ஒரு கட்டத்துல இது விஜி தான் டேட்டுவை இப்போ அழிச்சிருக்கா, இவளே தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவ வந்து அண்ணன் கொலையை வந்து அதுக்காக வந்து பண்ணல ஆக்சிடெண்ட்டை, இந்த மாறனோ ராகவனோ ரெண்டு இடத்துல யாராவது ஒரு ஆள் தீர்த்து கட்டதுக்கு தான் இந்த காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணது. அது வந்து இக்கட்டான நிலையில எங்க அண்ணனும் ஃப்ரெண்டும் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல உணராங்கங்க நம்ம வீரா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரன் வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்து வர ஆரம்பிச்சுறாங்க. ஒரு கட்டத்துல ராமச்சந்திரன், எதுக்காக நீங்க இப்ப வந்திருக்கீங்க எங்க வீட்டுல, இந்த மாறன் ஏதாவது தப்பு பண்ணானா அப்படின்னு வந்து கேட்க நேரம், மாறன் தப்பு பண்ணலங்க, ராகவனே அவரோட வாயால வாக்கு மூலத்தை வந்து சொல்லிட்டாரு. என்ன ராகவன் என்ன தப்பு பண்ணா, அவனை நான் அப்படி வளர்க்கலையே அப்படின்னு வந்து இவ அண்ணன் தம்பிக்குள்ள அடி வச்சுக்கிடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா என்ன தப்பு பண்ணி இவன் வந்து சிக்கியிருக்கான், அது ஒரு கொலை வழக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ராமச்சந்திரனுக்கு தூக்கி வாரி போடுது. தன்னோட பையன் இப்படி ஒரு கெடுதலை பண்ணிருக்கானா, என்னையா சொல்லிங்க, இவ்வளவு நாளும் மாறன் பண்ணிட்டு இருந்ததா நினைச்ச அந்த கொலைய பண்ணுனது வந்து ஆக்சிடென்ட பண்ணுனதே வந்து உங்க மூத்த பையன் ராகவன் தான். அவருக்கு அந்த அண்ணனை காப்பாத்துறதுக்காக தான் தம்பி மாறன் தியாக வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லி தூக்கி வாரி போடுது. இந்த விஷயத்த அவரே ஊரை கூட்டி வந்து எல்லார் முன்னாடியும் மைக் செட்ல வந்து சொல்லிட்டாருங்க. அதனால ஃபுல் எவிடன்ஸா போச்சு. அதனாலதான் இவரை கைது பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராமச்சந்திரனுக்கு அடடா என்னடா இது சோதனை, என் பையன் மேல வந்து எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா இந்த ராகவன் இப்படி வந்து செய்துகிட்டு மாறன் மேல பழி போட்டானா, மாறன் சொக்க தங்கமா, இது எனக்கு தெரியாம போச்சே, நான் எதுக்கெடுத்தாலும் நான் மாறனெல்லாம் வந்து திட்டி திட்டி திட்டேன், இந்த வீட்டுக்கு ஆகாத பையன், உருப்படாத பையன், அப்படி இப்படி நான் எவ்வளவோ திட்டுப்பட்டிருக்கேன், ஆனா என்கிட்ட எல்லாம் திட்ட வாங்கிக்கிட்டு அண்ணனுக்காக வந்து இவ்வளோ பெரிய பழிய சுமந்தானா, இந்த உலகத்திலே இவனை விட சிறந்த ஆளு யாரா இருக்க முடியும்? நான் ஏன் அவனை திட்டுனதெல்லாம் இப்ப என் நெஞ்சில ஈட்டியா குத்துதே அப்படின்னு வந்து நம்ம ராமச்சந்திரன் மனம் இருந்தாங்க. அதோட காவேரியோட கல்லறைக்கு ஓடுறாங்க. ஒரு கட்டத்துல காவேரியின் கல்லறையில இருந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம மாறன் வந்து செய்த தியாகத்தை அப்படியே வந்து நினைச்சு பாக்குறாங்க. மாறன் எவ்வளவு தியாகம் வந்து நம்ம ராகவனுக்காக பண்ணியிருக்காரு, இது எல்லாம் புரிஞ்சிக்காம நான் எடுத்து எடுத்தாலும் நான் மாறனே வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தேனே, இப்பதான் எல்லாமே வந்து புரியுது. ராகவனுக்காக தன் பழிய வந்து ஏத்துக்கிட்டது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கல்லறையில விழுந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா ராகவனை கைது பண்ண அதிகாரிக வந்து நம்ம ராகவனை கைது பண்ணிட்டு போறாங்க. இதுக்காக தான் ராகவா வாயை மூடு மூடுன்னு சொன்னேன், உண்மை தெரிஞ்சா இப்படி எல்லாம் பிரச்சனை வரும்னு தெரியும், ஆனா நீனே உன் வாயால உளறி கொட்டிக்கிட்டியே ராகவா, இனி என்ன பண்ணடா, அப்பாவுக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சு, இப்போ உன்னை எப்படி காப்பாத்துறது, உன்னையும் அதிகாரிக பிடிச்சிட்டு போறாங்க, இப்போ என்னடா பண்ண அப்படின்னு வந்து மண்டை பிச்சுட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து வெளியே கொண்டு வரணும் ராகவன் மாமாவை, அவங்க வந்து இதை வேணும்னே பண்ணல, அவங்களுக்கு வந்து தெரியாம நடந்தது அப்படின்னு வந்து வீரா யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தான் அந்த பெண் டிரைவர்ல காரோட பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணது ஒரு லேடி தானே, அப்ப அந்த லேடியை வந்து இது அவங்க தான் காரணம் அப்படின்னு நம்ம பிடிச்சு கொடுத்தா ராகவன் மாமாவுக்கும் இந்த ஆக்சிடென்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு வந்து நிரூபணம் ஆயிரும் அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க நம்ம வீரா. அதே நேரத்துல பார்த்தோம்னா அப்ப அந்த பென் டிரைவரை ரிவர்ஸா போட்டு பொறுக்கா பார்ப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்த்தோம்னா பென் டிரைவரை மறுபடியும் லேப்டாப்ல போடுறாங்க. அப்பதான் ஏன் இந்த பிரேக் ஒயரை கட் பண்ண வச்சது இந்த லேடி, பின்னாடி டேக்டூவா இது ஒரு சூலாயுதம் வந்து போட்டோ தெரிய, இந்த லேடி ஒருவேளை ஏன் வந்து நம்ம வி விஜயா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல தோணுது. அதே நேரத்துல விஜயா தான் இது வாய்ப்பு இருக்கு, ஏன்னா இவளுக்கு என்னமே ராமச்சந்திரன் குடும்பத்தை பழி வாங்க வேண்டியதான், அதான் மாறன் ராகவனை பழி வாங்குறதுக்காக வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆகட்டும் அப்படின்னு வந்து இந்த காரோட பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணா. ஆனா அதுல எங்க அண்ணனும் அண்ணனோட ஃப்ரெண்டும் வந்து வழிய வந்து சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க நம்ம வீரா. அதே நேரத்துல இந்த பென் டிரைவர் தான் எனக்கு வந்து முக்கியமான எவிடன்ஸ், நம்ம ஏற்கனவே ஒரு டிடெக்டிவ்கிட்ட இதை பற்றி விசாரிக்க வந்து கொடுத்திருந்தோம், இப்போ அதே போல அவர்கிட்டவே கேட்கலாம், இதுல ஏதாவது திருப்பம் இருக்கா, அதுவும் இந்த விஜயோட போட்டோயை கொடுத்து இதுக்கும் இந்த டேக்டூ லேடிக்கும் மேட்ச் ஆகுதா, இவங்களா இருக்குமா அப்படின்னு வந்து நம்ம விஜயோட போட்டோவை எடுத்து அந்த டிடெக்டிவ்கிட்ட கொண்டு போறாங்க. இப்போ இந்த கேஸ் வந்து இக்கட்டான நிலையில இருக்குது, எங்க மாமா வந்து இந்த கொலையை செய்துட்டாங்க, ஆக்சிடென்ட்டை பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து கம்பி எண்ணிக்கிட்டு என்ன அதிகாரிகள் அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா எங்க மாமா இதை வேணும்னே பண்ணல. அவங்க கார்ல உள்ள பிரேக் ஒயரை அன்னைக்கு கட் பண்ண சொன்னது பென் டிரைவர்ல இருக்க இந்த லேடி தான். அதனால கண்டிப்பா இந்த லேடி வந்து எங்க குடும்பத்துல இப்போதைக்கு இருக்கிறது இந்த விஜி தான். அதனால இந்த விஜிக்கும் இந்த லேடிக்கும் சம்மதம் இருக்கா என்ன கேட்டா இவ தான் அவான்னு சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொன்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவளை இவங்களா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, பார்த்தாலே தெரியல, இதை நான் கொஞ்சம் விசாரிச்சு சொல்றேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த போட்டோவை வாங்கி பாக்குறாங்க. இது மேட்ச் ஆகுது, கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து அந்த டிடெக்டிவ் வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல அவர் விசாரிச்சுட்டு வந்து சொல்றாங்க, கண்டிப்பாமா நீங்க சந்தேகப்பட்டது சரிதான், இதை வந்து பண்ணுனது விஜி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆணித்தனமா சொல்றாங்க. நம்ம விஜியை வந்து செய்தது தான் அப்படின்னு வந்து நம்ம மாறனுக்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வீரா வந்து ஓடுறாங்க. ஒரு கட்டத்துல மாறன்கிட்ட பிடிச்சி, இந்த பாரு உன் ராகவன் மாமாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணி தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அப்படி இருக்கணும் காரை ஓட்டுனது வந்து ராகவன் மாமாவா இருந்தாலும் அதோட பிரேக் ஒயரை கட் பண்ணவா யாருன்னு எனக்கு தெரியும், அது விஜி தான். இன்னும் இருக்க பென் டிரைவர்ல எவிடன்ஸோட இதை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணா போதும், அந்த விஜி வந்து கண்டிப்பா ஜெயில இருந்து தப்பிக்க முடியாது. அதே நேரத்துல நம்ம ராகவன் மாமா வந்து எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு வந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், வீரா எப்படி இதெல்லாம் உனக்கு தெரியும், எனக்கு ஏற்கனவே வந்து இந்த பென் டிரைவர் இருந்தா ஆனா இது யாரு யாருன்னு வந்து முட்டி மோதிட்டு இருந்த நேரம் நம்ம குடும்பத்துக்கே வந்து ஆகாது அப்படின்னு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவ இவ தானே, ஒருவேளை ஏன் இவளா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்க்க நேரம் தான் எனக்கு வந்து இந்த எவிடன்ஸ் வந்து கிடைச்சிது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் ரொம்ப வந்து நன்றி வீரா, ராகவனை இப்பவே வெளியே எடுத்துக்கணும், அவன் பாவம், அவன் வந்து செய்ததா இருந்தாலும் கண்டிப்பா அவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, காரோட பிரேக் ஒயரை இந்த விஜய் அப்பவே வந்து என் குடும்பத்தை அழிக்கணும்னு எவ்வளவு பிளான் பண்ணி தந்திரத்தை யூஸ் பண்ணி பண்ணிருக்கா பாரு, அவ மட்டும் என் கையில கிடைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதெல்லாம் பார்க்காதடா, அவளே கோர்ட்ல தண்டனையை அனுபவிக்க போறா, இப்பவே இதை கொஞ்சம் ப்ரொடியூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து அதை கொடுத்து நம்ம ராகவனை தப்பு பண்ணல, காரோட பிரேக் ஒயரை கட் பண்ணது இவ தான், இந்த விஜி தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க நம்ம.